இப்ப தடம் கூட விழுந்திருப்போம்.
தேயிலை இலைதான் மணக்குது.
வாங்க கேட்போம். போங்க போங்க, அப்படியே போங்க. சத்தம் போடாம கேட்போம்.
ஓகேவா? எங்களுடைய ஃபேக்டரி நேம் வந்து கிளென்லாக். இது நூத்தி அறுபத்தஞ்சு வருஷமாக நடைபெறுது. Eighteen sixty seven Scottish people start பண்ண ஃபேக்டரி. இப்போ Sri Lankan peoples are running this tea factory. ஆனால் இன்னும் அதே பெயர்ல தான் இருக்குது, கிளென்லாக். இதுதான் tea plant. Black tea, green tea, white tea, silver tips. ஒரே பிளான்ட்ல வித்தியாசமான தேயிலைகள், black, green, white, silver. Black டீக்கெல்லாம் நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஆனா green tea, white tea, silver டிப்ஸ்க்கெல்லாம் எந்த விதமான ப்ராசஸ்மே கிடையாது. கிரீன் டீயை அவிச்சு காய போடுறாங்க. அது வந்து டயபெட்டிக், கொலஸ்ட்ரால், உடம்பை குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு தேயிலை. ஒயிட் அண்ட் சில்வர் டிப்ஸ் வந்து நேச்சுரலான டீ. ஒயிட் டீ குடிச்சிங்கன்னா அழகா, வடிவா, ஸ்லிம்மா இருப்பீங்க. சில்வர் டீ வந்து வயிற்று வலிக்கு நல்லோம், டைஜஷனுக்கு. ஆனா பிளாக் டீங்கிற நேரம் நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும். கிரீன் டீ செய்யறேன்னா கிரீன் டீயை மட்டும்தான் பிளக் பண்ணுவாங்க. ஒயிட் டீ செய்யறேன்னா ஒயிட் டீயை மட்டும்தான் பிளக் பண்ணுவாங்க. பிளாக் டீங்கிற நேரம் ஆல் டுகெதர் எல்லாத்தையுமே சேர்த்துக்குவாங்க. இப்போ நம்ம பார்க்க போறோம் பிளாக் டீனை எப்படிங்க செய்யறாங்கன்னு. இந்த நாள் பிளாக் டீ கொண்டாந்து டென் ஹவர்ஸ் காற்று மூலியமா போட்டுருவாங்க. காற்று பட பட இலையில என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமா வாடும். இந்த மெஷின் கீழே பெரிய ஃபேன் வேலை செய்யுது. அந்த ஃபேன் காற்று பட பட இலையில என்ன செய்ய வாடும். வாடின கைக்கு ரோலர் மிஷினை கொண்டு போயிட்டு அரைக்க தொடங்கிடுவாங்க. இது ஒரு ட்ராக் வந்து thousand two hundred kilogram of black tea குடிக்குது. காஞ்ச பிறகு six hundred forty five percentage என்ன செய்யறோம், தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறோம். இது தான் steps one four black tea. ஓகேவா?
Okay, next. Oh, what?
மாமா තමයි මිස් කන්ටිනියු යනවා. තාම මොකුත් இங்கிட்டு வாங்கம்மா. ஓகேவா? இப்ப பாருங்க, அடுத்த ரோலர் மெஷின். இந்த காட்டிலே என்ன செய்வாங்கன்னா, மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரோலர் மெஷினுக்கு போடுவாங்க. இந்த ரோலர் மெஷின் என்ன செய்யுதுன்னா, கட் பண்ணியும் க்ரஷ் பண்ணியும் தருது. டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மெஷின் வந்து two hundred and seventy five kilogram of black tea தருது. டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிஞ்ச கைக்கு இந்த சல்லடை மெஷினுக்கு வருது. சல்லடை மெஷின் தான் தரத்தை பிரிக்குது. சின்னது, பெருசு, ஆக பெருசுன்னு. சின்னதெல்லாம் பால் விட்டு குடிக்கிறதுக்கு நல்லது. மீடியமெல்லாம் மீடியமான தேயிலை. பெரிய பெரிய இலையெல்லாம் ரொம்பவும் லைட்டான தேயிலை. ஒவ்வொரு தரத்துக்கும் ஒவ்வொரு சுவைகள் இருக்குது. ஆனா எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி தான். சைஸ் தான் நம்மளுடைய டேஸ்ட தரும். இப்ப இதுதான் பதப்படுத்தும் பகுதி, ஃபெர்மெண்டிங் ஏரியா.
சனிச்சு எடுத்தும் பிளாக் டீ வந்து இன்னும் பச்சை கலரா தான் இருக்குது, கிரீன் கலரா தான் இருக்குது. இந்த டேபிள்ல கொண்டாந்து நைன்டி மினிட்ஸ்க்கு மேல பாருங்க ஒரு ஃபேன் வேலை செய்யுது. அந்த ஃபேன் என்ன செய்யுதுன்னா தண்ணியோட சேர்ந்த காற்று வருது. தண்ணி காற்று பட பட இலையில என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. கிரீன் கலர்ல இருந்து பிரவுன் கலருக்கு. பிளாக் டீக்கு மட்டும்தான் ஃபெர்மெண்டேஷன் இருக்குது. Green tea, white tea, silver டிப்ஸ்கெல்லாம் எந்த விதமான ஃபெர்மெண்டேஷனுமே கிடையாது. நம்ம ஏன் ஃபெர்மெண்டேஷன் செய்யறோம்? இங்க தான் டீயோட எரோமா குட் ஸ்மெல் வந்து இங்க தான் கிடைக்குது. ஆனா green tea, white tea, silver tips எல்லாம் நேச்சுரலான டீ. கிரீன் டீ குடிச்சீங்கன்னா உடம்பெல்லாம் மெலிஞ்சிரும். கொலஸ்ட்ராலுக்கு நல்ல ஒரு டீ வந்து கிரீன் டீ. இப்ப இதுதான் ட்ரையர் மெஷின். பதப்படுத்தின முடிஞ்ச கைக்கு இங்க கொண்டாந்து நூத்தி பத்து சென்டிகிரேட் வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல உங்களுடைய பிளாக் டீ எல்லாம் ரெடி. தொட்டு பாருங்க எப்படி சூடா இருக்குன்னு. ஆனா இந்த ட்ரையர் மெஷின் என்ன செய்யுதுன்னா இந்த லீஃபையும் இந்த தண்டையும் சேர்த்து தான் தருது. இந்த தண்டை நாங்க எதுக்கு பயன்படுத்துறோம்? உரமாக பயன்படுத்துறோம், கம்போஸ்ட். திருப்பி டீ கார்டனுக்கு இந்த எலக்ட்ரோஸ்டாட்டிக் மெஷின் தான் இந்த இலையையும் இந்த தண்டையும் தனியா பிரிக்குது. எப்படி தனியா பிரிக்குதுன்னா தண்டு வந்து பாரம் குறைவு, அந்த மெஷின் உங்களுக்கு ரோலர் ஃபேன் வேலை செய்யுது, காற்று மூலியமா தண்டு பறந்துருது.
ஓகே, அப்படியே கிண்டலா விளங்கப்பட்டது.
இப்ப இது எல்லாமே ஒவ்வொரு வகையான சல்லடை மெஷின். இந்த சல்லடை மெஷின் தான் தரத்தை பிரிக்குது. அங்க பாருங்க, அதுதான் ஃபைனல் ப்ராடக்ட். அந்த பேக் வந்து அறுபத்தஞ்சு கிலோகிராமா பிளாக் டீ பிடிக்குது. நாங்க இதை கொழும்புக்கு அனுப்பி டீ ஆப்ஷன் போட்டு வேற பேரால ப்ரொடியூஸ் பண்றோம். எழுபத்தி அஞ்சு வீதம் எல்லா நாடுகளுக்குமே அனுப்புறோம். இருபத்தி அஞ்சு வீதம் இங்கேயே பெக் பண்ணி இங்கேயே விற்கிறோம். ஆனா டீ ஆப்ஷனுக்கு பிறகு இந்த டீ எல்லாம் நல்ல டீ இல்லை. ஏன் நல்ல டீ இல்லைன்னா இதை டிஃப்ரெண்ட் பையர் வாங்குவாங்க. டில்மா, பிபிடி, லிப்டன் இதெல்லாம் வாங்கி பிளெண்ட் பண்ணி தான் விற்பாங்க. நீங்க எந்த ஒரு டீ ஃபேக்டரியில வாங்கினாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் டீயோட டேஸ்ட் வந்து ஃபேக்டரியில மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. நீங்க உங்க ஊர்ல வாங்குறீங்களே டஸ்ட், டஸ்ட்ங்கிறது என்ன தெரியுமா? கீழே நல்லா கூட்டி எடுக்கிறது தான் டஸ்ட். இருக்கிறதே லோ குவாலிட்டி, சாயம் அதிகமா இருக்கும், டீ வந்து டேஸ்டாவே இருக்காது.
நூறு கிராம் வாங்கினாங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
வித்தியா வித்தியம் நல்லது.
இவ்வளோ தேயிலே இருக்கு.
ஆ, நாங்கள் வாங்குறது இதுதான்.
சரி, அது இல்லையே நாங்க
அதுவும் இல்லையே.
அங்கால
இதா?
நீங்க வாங்குறதெல்லாம் டஸ்ட். டஸ்ட்ங்கிறது ஒரிஜினல் டீ கிடையாது. அதுதான் இருக்கிறதே வேஸ்ட் ப்ரொடக்ஷன் டஸ்ட். டஸ்ட் வந்து நாங்க விற்கிறது இல்லை. இப்ப எனக்குள்ள ஒவ்வொரு வகையான பிளாக் டீ இருக்கு. இதைத்தான் B O P F, broken orange pekoe finish. புரோக்கன்னா broking of the leaf.
ஆரஞ்சுங்கிறது வந்து டீயோட்டு கலர். டீயோட்டு கலர் என்ன கலர்ல இருக்கணும்? ஆரஞ்சு கலராக தான் இருக்கணும். ஆரஞ்சுனால நீ ஆரஞ்சு ஃப்ரூட்ஸை நினச்சிக்காதீங்க. டீயோட்டு கலர் வந்து ஆரஞ்சு கலராக இருக்கணும். பெக்கோ, பெக்கோங்கிறது சைனீஸ் வேர்டு. இந்த டீங்கிற வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு? சைனாலேருந்து தான் வந்துச்சு. ஃபைன் ஸ்மால் பார்ட்டிக்கல், பால் விட்டு குடிக்கிறதுக்கு நல்லது. இது தான் B O P, broken orange pekoe medium tea. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் டீ. ஏன் இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் டீன்னு சொல்றாங்கன்னா, வெள்ளைக்காரவங்களும் இந்த டீ தான் விரும்பி குடிப்பாங்க. அதனால தான் இதை இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் டீன்னு சொல்றோம். இது தான் ஓபியும் பெக்கோவும், ரொம்பயும் லைட்டான தேயிலை. இது தான் கோல்டன் டீ. கோல்டன் டீனா இந்த லீஃபையும் இந்த பட்ஸையும் சூரிய ஒளிக்கு மின்னுக்கே பிளக் பண்ணி ரோலர் மெஷினை அரைப்பாங்க. Best quality of the black tea. ஆனால் இந்த டீக்கு வந்து பால் விட முடியாது. பால் விட்டு குடிக்கிறேன்னா பிஓபிஎஃப் மட்டும்தான் பால் விட்டு குடிக்க முடியும். இது தான் white tea. White is goods for beauty, skin, heart, blood circulation. இது தான் silver tea. Silver tea good for the stomach. இது தான் கிரீன் டீ. கிரீன் டீ என்ன செய்வாங்க? அவிச்சு காய போடுறாங்க. அது வந்து டயபெட்டிக், கொலஸ்ட்ரால், உடம்பை குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு தேயிலை. இங்கே வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது. Strawberry, mint, vanilla, ginger, cardamom எல்லாமே பிளாக் டீ பிஓபியில் தான் ட்ரை பண்ணோம். Seventy five percentage of black tea, twenty five percentage of flavour mix together. ஓகேவா? எல்லாம் கிளியரா? இப்போ உங்க லஞ்ச் எல்லாம் எடுங்க. லஞ்ச் எல்லாம் எடுத்துட்டு டீ எது பார்க்கணும்னு எங்க டீ ஷாப்ல பாருங்க. அப்புறம் டீ கார்டன் பார்த்துட்டு வருவோம். Thank you very much.